பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித பவுல் உரோமியருக்கு எழுதிய திருமுகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் பத்து, இறை வார்த்தைகள் ஒன்பது முதல் பதினொன்று வரை. இயேசு ஆண்டவர் என வாயார அறிக்கையிட்டு இறந்த அவரை கடவுள் உயிர்த்தெழ செய்தார் என நீங்கள் உள்ளூர நம்பினால் மீட்பு பெறுவீர்கள். இவ்வாறு உள்ளூர நம்புவோர் கடவுளுக்கு ஏற்புடையவர் ஆவர். வாயார அறிக்கையிடுவோர் மீட்பு பெறுவர். ஏனெனில் அவர் மீது நம்பிக்கை கொண்டோர் வெட்கத்திற்கு உள்ளாக மாட்டார் என்பது மறைநூல் கூற்று. ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தகப்பனே, இந்த புதிய மாதத்திற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. எங்களுடைய வாழ்க்கையிலே மீண்டும் ஒரு நாளை கூட்டி கொடுத்து ஆண்டவரே ஒரு மாதத்தை ஆசீர்வதித்து கொடுத்திருப்பதற்காக உமக்கு நன்றி சுவாமி. அனு தினமும் உம்மை தேடி வந்து ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகளை ஆசீர்வதிக்கின்றீர் ஆண்டவரே. அவர்களுடைய நம்பிக்கையில் அவர்கள் உயர்ந்திருக்கும்படியாக செய்கின்றீர். உம்மீது விசுவாசம் கொண்டு ஜெபிக்கும் பொழுது அவர்களுடைய விசுவாசத்திற்கு ஏற்ப பலனை நீர் தருவதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் சுவாமி. கடந்த மாதத்திலே சில பிள்ளைகளுடைய ஜெபம் கேட்கப்படாமல் இருக்கலாம். சில பேர் உமது திரு பெயரை அறிக்கையிட்டு ஜெபிக்காமல் இருக்கலாம். சில பேர் என் ஆண்டவரை நோக்கி மன்றாடிய பிறகும் ஏன் என் கடவுள் பொறுமையோடு இருக்கிறார் என்கின்ற எண்ணத்தோடு இந்த நாளிலே உமது திரு சமூகத்தில் அமர்ந்து என் ஆண்டவருடைய திரு சமூகத்தை பார்த்து முகத்தை பார்த்து தரிசித்து ஜெபித்து கொண்டு இருக்கலாம். அன்பார்ந்த இயேசு சுவாமி, உம்மை நோக்கி பார்த்து உமது திருமுகத்தை தரிசித்து மன்றாடக்கூடிய பிள்ளைகள் யாருமே வெட்கம் அடைவது இல்லை என்பதை நாங்கள் விசுவசிக்கின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நாளிலே ஒவ்வொருவரையும் நீர் அரவணைத்துக் கொள்வீராக. ஒவ்வொருவருடைய வீட்டிற்குள் கடந்து வருவீராக. ஒவ்வொருவருடைய பிள்ளைகளுடைய உள்ளத்திலும் கடந்து வருவீராக. எதை குறித்து இந்த நாளில் ஜெபிக்க போகிறார்களோ அவர்களுடைய ஜெபத்தை கேட்பீராக. இந்த மாதம் முழுவதும் ஒரு ஆசீர்வாதமான மாதமாய் இருக்கும்படியாகவும் என் ஆண்டவருடைய அன்பும் இரக்கமும் கருணையும் பலனும் கூட கடந்து வர வேண்டுமாயும் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் சுவாமி. ஏனென்றால் நீர் மட்டுமே பெரியவர், நீர் மட்டுமே உன்னதர், நீர் மட்டுமே பரிசுத்தர், நீர் மட்டுமே எல்லாவற்றையும் அறிந்தவராய் இருக்கின்றீர். வாழக்கூடிய நாட்களிலே ஆண்டவரே உம்மீது நம்பிக்கை வைக்கிற பிள்ளைகள் ஒரு நாளும் வெட்கத்திற்கு உள்ளாக மாட்டார்கள் என்பதை விசுவசிக்கின்றோம். மனிதர்கள் மனிதர்களை வெட்கப்படுத்தலாம், அவமானப்படுத்தலாம், பெயரை கெடுக்கலாம். ஆனால் உமது பிள்ளைகள் எல்லோருமே உமது கரத்தில் அழகிய ஒரு பொன் முடியாக, ஒரு கிரீடமாக இருப்பதை பார்க்க முடிகிறது சுவாமி. ஏனென்றால் உமது சாயலாக அவர்களை படைத்திருக்கின்றீர். ஆண்டவரே, ஒவ்வொரு பிள்ளைகளுடைய உள்ளத்தையும் ஆய்ந்து அறிந்திருக்கின்றீர். ஒவ்வொரு பிள்ளைகளும் எப்படி இருக்கிறார்கள் என்பதை நீர் உணர்ந்து இருக்கின்றீர். ஆண்டவரே, உமது வார்த்தைகளையோடு நீர் பேசுகின்றீர், உமது வார்த்தைகளை கொடுத்து ஆசீர்வதிக்கின்றீர். யார் யாரெல்லாம் உமது கட்டளைகளை விசுவாசத்தோடு கடைபிடிக்கிறார்களோ அவர்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து அவர்களை உயர்த்துவதை பார்க்க முடிகிறது சுவாமி. இந்த நாளிலும் கூட ஆண்டவரே, சில நபர்கள் பாவம் செய்து என் ஆண்டவர் கொடுத்த மேன்மையும் ஆசீர்வாதத்தையும் இழந்து போய் இருக்கலாம். எதற்காக ஆசீர்வாதத்தை இழந்து போனேன்? எதற்காக என்னுடைய குடும்பத்தில் சமாதானம் இல்லை? எதற்காக என்னுடைய குடும்பம் இந்த உலகத்தில் வாழ முடியாமல் தவித்துக் கொண்டு இருக்கின்றது? எதற்காக குடும்பத்தில் குழப்பம், அவமானம், கண்ணீர் என்கின்ற ஒரு எண்ணத்தோடு இருக்கலாம். அன்பார்ந்த இயேசு சுவாமி, எந்த ஒரு மனிதன் பாவத்தை அறிக்கையிடாமல் பாவத்திற்கு மேல் பாவம் செய்து பாவ மன்னிப்பு நிச்சயத்தை குறித்து கவலைப்படாதபடி மனம் போன வாழ்க்கையில் வாழ்கிறானோ அவனுடைய ஆசீர்வாதங்கள் எல்லாவற்றையும் சாத்தான் எடுத்து விடுவதை பார்க்க முடிகின்றது. ஆனால் இந்த நாளிலே இயேசுவே ஆண்டவர் என வாயார அறிக்கையிட்டு உம்மை போற்றி புகழ்ந்து உம்மீது நம்பிக்கை கொண்டு என் ஆண்டவர் என்னை மீட்பார், என் ஆண்டவரை விசுவசிக்கின்றேன், என் இயேசுவை பற்றி எல்லோருக்கும் சொல்லுவேன், என் என் ஆண்டவர் மீது நம்பிக்கை வைத்திருக்கின்றேன், உறுதியாக இருக்கின்றேன் என்கின்ற எண்ணத்தோடு உம்மை தேடி வந்து பாவத்தை அறிக்கையிட்டு ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகளுடைய பாவம் இந்த நேரத்திலே மன்னிக்கப்படுவதாக. பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை கொடுப்பீராக. ஒவ்வொருவரையும் பரிசுத்தப்படுத்திடுவீராக. ஆண்டவரே, நீர் பரிசுத்தப்படுத்தும் பொழுது உண்மையிலும் உண்மையுமாக அவர்கள் பரிசுத்தம் அடைவார்கள் என்பது என்று விசுவசிக்கின்றோம். எபேசியர் மூன்றாவது அதிகாரம் பதினேழாவது இறை வார்த்தையில் வாசிக்கின்றோமே, நம்பிக்கையின் வழியாக கிறிஸ்து உங்கள் உள்ளங்களில் குடிகொள்வாராக. அன்பே உங்கள் வாழ்விற்கு அடி ஆணிவேரும் அடித்தளமுமாக அமைவதாக என்றும். ஆம் தகப்பனே, கணவன் மனைவிக்கு இடையே இருக்கக்கூடிய உறவும் ஒரு ஆணி வேரை போல் இருக்கவும், கணவன் மனைவி இரண்டு பேரும் அன்பு செய்து ஆண்டவரே நீர் கொடுத்திருக்கக்கூடிய அந்த திரு குடும்பத்தை கட்டியெழுப்பக்கூடிய பிள்ளைகளாய் வாழ்ந்து திருச்சபைக்கும் என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கும் ஒரு சாட்சியாக இருக்க வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. பரிசுத்த ஆவியானுடைய வல்லமையை கொடுப்பீராக. எங்கு பரிசுத்த ஆவியானவர் உண்டோ அங்கு விடுதலை உண்டு என்பதை நாங்கள் வாசிக்கின்றோம். எந்த குடும்பத்தில் பரிசுத்த ஆவியானுடைய செயல்பாடு இருக்கின்றதோ அந்த குடும்பம் முழுவதும் ஆசீர்வதிக்கப்படும் என்பதை உணர்கின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, எல்லா குடும்பத்தையும் ஆசீர்வதியும், எல்லா குடும்பத்தையும் உயர்த்திடுவீராக. எல்லா குடும்பமும் என் ஆண்டவருக்கு உகந்த ஒரு குடும்பமாய் மாறுவதாக.
ஏனென்றால் ஒரு குடும்பம் சிதறடிக்கப்பட்டால் அவர்களால் இந்த உலகத்தில் வாழ முடியாது, என் ஆண்டவரை பின்பற்ற முடியாது. எனவே தான் சாத்தான் ஒவ்வொரு குடும்பத்திலும் கண்ணி வைத்து அதை அழித்து கொண்டு இருப்பதை பார்க்க முடிகின்றது. அநேக குடும்பங்கள் தூய்மையை இழந்து தவிப்பதை பார்க்க முடிகின்றது. அன்பார்ந்த இயேசு சுவாமி, இந்த மாதத்தின் முதல் நாளிலே இளைஞர்களுக்கும் இளம் பெண்களுக்கும் நல்ல ஒரு ஆசீர்வாதமான வாழ்க்கையை கொடுக்கும்படியாக ஜெபிக்கின்றோம். பாவ மன்னிப்பு நிச்சயத்தை கொடுப்பீராக, பரிசுத்தப்படுத்திடுவீராக. என்னுடைய தாய் தகப்பன் என்னோடு இல்லை, நான் வேலை பார்க்கின்றேன், நான் சம்பாதிக்கின்றேன், நான் என்னிடம் பொன் இருக்கின்றது, பொருள் இருக்கின்றது, வாகன வசதிகள் இருக்கின்றது, நல்ல வீடு எடுத்து வாழ்கின்றேன், மனம் போன வாழ்க்கையில் வாழ்வேன் என்று சொல்லி பட்டணங்களில் வாழ்ந்து கொண்டு இருக்கக்கூடிய இளைஞர்களையும் இளம் பெண்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். உமது பரிசுத்த ரத்தம் ஊற்றப்படுவதாக. என் ஆண்டவரை தேடக்கூடிய பிள்ளைகளாய் அவர்கள் மாறிட வேண்டுமாய் நோக்கி செபிக்கிறேன் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த அருமையான நாளிலும் கூட பயனுள்ள வார்த்தைகளை பேசி நடக்கக்கூடிய பிள்ளைகளாய் ஒருவரை மாற்றிடுவீராக. ஆண்டவரே, இந்த நேரத்திலே திருச்சபைக்காக ஜெபிக்கின்றோம். திருச்சபையில் ஆண்டவரே, உம் உள்ளத்திற்கு ஏற்ற உமக்கு பிரியமான ஒரு திருத்தந்தை எங்களுக்கு கொடுத்து அவர் வழியாக அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்திட வேண்டுமாயும், அவரே திருச்சபை வழிநடத்த வேண்டுமாயும், திருச்சபையில் இருக்கக்கூடிய அரசியல்கள் மாற வேண்டுமாயும் உமை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஞான மேய்ப்பர்களை கொடுப்பீராக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நான் அதிகாரத்தில் இருக்கின்றேன், நான் ஒரு குருவானவராய் மாறிவிட்டேன், ஆயராக மாறிவிட்டேன், அருட்சகோதர சகோதரியாக இருக்கின்றேன், எனவே நான் எந்த ஒரு காரியத்தையும் செய்வேன் என்று சொல்லி என் ஆண்டவருடைய கரத்திலிருந்து விழுந்து போய் விடாதபடி உம்மால் அழைக்கப்பட்டவர்கள் உமது பணியை செய்யவும், ஆண்டவரே உமது ஊழியத்தை செய்யவும், அவர்களுக்கு மன அமைதியை கொடுக்கும்படியாகவும் உண்மையோடு நடக்கக்கூடிய ஞானத்தை கொடுக்கும்படியாகவும் ஜெபிக்கிறேன் அப்பா. எபேசியர் நான்கு பதினொன்றில் செல்ல சொல்லப்பட்டு இருக்கின்றது, அவரே சிலரை திரு தூதராகவும் சிலரை இறை வாக்கினராகவும் வேறு சிலரை நற்செய்தியாளர்களாகவும் ஆயர்களாகவும் போதகர்களாகவும் ஏற்படுத்தினார் என்று. ஆம் தகப்பனே, உமது வார்த்தையின்படி அவர்களை வழிநடத்தும். போதனை செய்கிறவர்கள் போதனை செய்பவர்களாகவும், நற்செய்தியை அறிவிப்பவர்கள் நற்செய்தி பணியாளர்களாகவும், இறைவாக்கினர்களாகவும் திரு தூதர்களாகவும் இருக்க அவர்களோடு கூட இருப்ப இருப்பீராக. உமது கரம் அவர்களோடு கூட இருப்பதாக. பரிசுத்த ஆவியின் வல்லமையோடும் ஞானத்தோடு நடக்கக்கூடிய பாக்கியத்தை கொடுப்பீராக. நோய்வாய்ப்பட்டு இருக்கக்கூடிய குருக்கள், அருட்சகோதர சகோதரிகள், ஆயர்களை ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கின்றேன். அவர்களை தொட்டு குணமாக்குவீராக. மரித்து போன குருக்களுடைய ஆத்துமாவையும் அருட்சகோதர சகோதரருடைய ஆத்துமாக்களையும் ஆயர்களுடைய ஆத்துமாவையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, அவருடைய ஆத்துமாவுக்கு நித்திய இளைப்பாறுதலை கொடுப்பீராக. உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாவையும் நினைவு கூறுகின்றோம் தகப்பனே. மறக்கப்பட்ட ஆத்துமாவை நினைவு கூறுகின்றோம். அவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே அமைதியை தந்துவிட வேண்டுமாய் நோக்கி ஜெபிக்கிறோம் அப்பா.
இந்த அருமையான காலை பொழுதிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பெரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, இந்த மாதம் முழுவதும் உமது மகனுடைய அரவணைப்பில் இருக்க எங்களுக்காக பரிந்து பேசுங்கம்மா. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தருடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் அல்ல இறைவன் பிதா சுதன் பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.